Dindigul மாவட்டம் கொடைக்கானலுக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வருகையை ஒட்டி கொடைக்கானல் பிரதான சாலைகள் அவசரம் அவசரமாக வெள்ளை அடிக்கும் பணி மற்றும் பேட்ச் ஒர்க் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் வருகையை ஒட்டி இவ்வாறு அதிவேகமாக நடைபெற்ற சாலை பணி அமைச்சர் வராததை ஒட்டி உடனடியாக வேலை நிறுத்தப்பட்டது. மீண்டும் அமைச்சர் கொடைக்கானலுக்கு வந்து பழனி வழியே செல்லும் என்ற தகவல் கிடைத்த உடனே காலதாமதமின்றி வேலையில் ஈடுபட்டு வரும் நெடுஞ்சாலைத்துறையினர்.